வணக்கம் அன்பார்ந்த MANTHRA TV channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் ஜே எம் எஸ் சந்திரமௌலியின் பதிவு. இந்த பதிவு கும்ப லக்ன அன்பர்களுக்கு ஜூன் மாதம் எட்டாம் தேதியிலிருந்து ஜூன் முப்பது வரைக்கும் உள்ள இருபத்தி மூன்று நாட்களுக்கான பலன்கள் இதில் பார்க்கலாம். இப்போ கும்ப லக்னத்திற்கு சூரியன் செவ்வாயை போல பலன் தருகிறார். பதிமூன்று நாட்கள், எட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும். அப்போ அதில் வந்து நமக்கு வெற்றிகள் கிடைக்கும். சூரியன் செவ்வாய் அப்படிங்கிறது நமக்கு ஒரு அங்கீகாரம், அதிகாரம், அரசு தலைமை பதவி, அரசனுடைய தொடர்புகள், அரசு ஆதாயங்கள், அது போக பொருளாதார மேன்மைகள், இதையெல்லாம் வச்சுட்டு இருக்கிற கிரகம் தான். அதனால் நம்மளுடைய வளர்ச்சி வந்து நன்றாக இருக்கும். அதில் வந்து தன்னம்பிக்கையோட தைரியத்தோட நம்ம செயல்பாடுகளை செய்வதற்கு ஊக்கமளிக்கும். நம்ம மனசில் தோன்ற விஷயங்கள் செயல் வடிவத்துக்கு வரும். அப்படி வந்து அது நன்மையை தரும் பொழுது நமக்கு அது வளர்ச்சியாக வந்துடும். இந்த பதிமூன்று நாட்களில் நமக்கு உண்டான விஷயம் என்ன அப்படின்னா, கும்பத்துக்கு பொறுத்த வரைக்கும் தகவல் தொடர்பு சாதனங்கள், கமிஷன் துறையில் இருக்கவங்க, ப்ரொஃபஸர் மாதிரி போதனா மார்க்கத்தில் இருக்கவங்க, டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட லைனில் லாஜிஸ்டிக்ஸில் இருக்கவங்க, இது மாதிரி ஸ்மார்ட் ஒர்க்குன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்ல இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய மேன்மைகளை கொடுத்துரும். ஐடி லைனு இதெல்லாமே நன்மைகளை கொடுத்துரும். அதே சமயத்தில் ஒரு உற்பத்தி சார்ந்த துறை அப்படின்னு வரும் பொழுது அதில் வந்து சில சேஞ்சஸ் நடக்கும். இப்போ அதுலேயே வந்து டிசைனிங் இருக்கும். உற்பத்தி சார்ந்த துறையில் ஒரு மாதிரி கேன்வாசிங் பண்ணி ஒரு அட்வ அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி ஒரு ப்ராசஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் முன்னே, அதாவது ப்ரிப்பரேஷன் ஒர்க்குக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். ஆனால் உற்பத்தி இதில் வந்து கொஞ்சம் தொய்வாத்தான் போகும். பட் இதெல்லாம் ப்ராசஸிங் ஒர்க்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரு அங்கீகாரம் பண்ணுறது, அப்ரூவல் பண்ணுறது, டாக்குமெண்ட்ஸு அப்ரூவல், இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். அப்போ நமக்கு ஒரு ஸ்மார்ட் ஒர்க்கு சம்மந்தப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்கறது இந்த இருபத்தொன்னாம் தேதி வரைக்கும். இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் உள்ள ஒம்பது நாட்கள் ராகு மாதிரி செயல்படுறார். இப்போ ராகு நம்மளுக்கு தனஸ்தானத்தில் இருக்கார். அப்போ ராகுனாலே ஒரு பிரம்மாண்டமாக ஒரு அதிகப்படியான அளவில் செய்வாருன்றது அர்த்தம்.
அப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா யூக வியாபாரத்தில் ஈடுபடுறாங்க, ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடுறாங்க, கமாடிட்டிஸில் வந்து செலெக்ஷன் பண்ணி ஈடுபடுறாங்க. அந்த மாதிரியெல்லாம் திடீர் தனவரவை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. இந்த ஒன்பது நாட்கள் ராகு வந்து சூரியனுக்கு ஆகாதவர் தான். ஆனால் சூரியன் வந்து ராகு நட்சத்திரத்தில் போகும்போது ராகு இருக்கக்கூடிய இடத்தினுடைய பலனை தருவதற்கு நமக்கு ரைட்ஸை கொடுத்துட்றார். அதனால் நமக்கு பிரம்மாண்டமான ஒரு அதிகப்படியான பொருள் வரவை கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சில பேர் யூக வியாபாரமாக தொழில் பண்ணுவாங்க. அதே மாதிரி சில விஷயங்கள் வந்து ஏலத்துக்கு எடுத்து பண்ணுறது, இது மாதிரி பண்ணுறது, புரோக்கரேஜ் கமிஷன் வகையில் பண்ணுறது, இதில் வந்து ஒரு பெரிய தனவரவை உண்டாக்குறது. ஏன்னா அதெல்லாம் அவங்களுடைய பேச்சு சாமர்த்தியத்தினால வர்றது, அவங்களுடைய கற்பனை வளத்தினால வர்றது. இப்போ சினிமா ஃபீல்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த அந்த இயக்குனர் திறமை தானே அங்கே வெளிப்படுது. அப்போ எல்லாமே அந்த மூளை உழைப்பு தான், கலை சார்ந்த பொருள் வரவுன்னு எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் இந்த கமாடிட்டிஸு ஷேர் மார்க்கெட்லேயும் ஐந்தாம் இடம் தான், விளையாட்டு கூட ஐந்தாம் இடம் தான். அப்போ அந்த அஞ்சாம் இடத்துல போகிற சூரியன் நமக்கு ரெண்டாம் வீட்டோட கனெக்ஷன் ஆகிறதுனால இது மாதிரியான தொடர்புகள்னால நமக்கு பண வரவை சேர்த்து கொடுக்குது. சூரியன் மட்டுமல்ல, புதன் கிரகம் பதினேழாம் தேதி அதே ராகு நட்சத்திரத்துக்கு போறாரு. அவர் ஐந்தாம் அதிபதியும் கூட. அதுவும் புதனுங்கிறவர் விளையாட்டு சம்பந்தப்பட்டதில் ரொம்ப எக்ஸ்பர்ட்டு. அதனால் இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நேஷ்னல் லெவலில் இன்டர்நேஷ்னல் லெவலில் விளையாட்டில் புகழ் பெறுறதுக்கெல்லாம் ஐந்தாம் இடம் தான் காரணம். அதன் மூலமாக தொழில் பாவம் இப்போ ரெண்டாம் பாவம் தொடர்பு ஏற்படும். அதனால் அவங்க புகழ் பெறுவாங்க. அதே மாதிரி பதினெட்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரனும் அந்த ராகு நட்சத்திரத்துக்கு வர்றாரு. சுக்கிரன் நமக்கு யார்? கும்ப லக்னத்துக்கு பாக்யாதிபதி, அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடியவர். அதே மாதிரி நாலாம் வீட்டுக்கும் அதிபதி. இடம், பொருள், வாகனம், உறவுகள், தாயார் சம்பந்தப்பட்டது எல்லாமே நாலாம் இடம். அப்போ சொகுசு வாகனங்கள், சொகுசு பங்களாக்கள் இதெல்லாம் சுக்கிரனுடையது. அப்போ அந்த வகையில் டீல் பண்ணுறவங்க, அந்த வகையில் வந்து பிஸ்னஸில் இருக்கவங்க, கம்ப்யூட்டர் லைனில் தொடர்புகளில் இது மாதிரி பெரிய லெவலில் பெரிய பல்கான அமௌண்ட்டில் ஒரு ப்ராஜெக்டை பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அதனால் இந்த ரெண்டு பகுதியிலையுமே இருபத்தொன்னாம் தேதி வரைக்கும் செவ்வாயினுடைய பங்களிப்பு, இருபத்தொன்னுலேருந்து முப்பது வரைக்கும் ராகுனுடைய பங்களிப்பு, இந்த ரெண்டு பகுதியிலையுமே ஒரு நல்ல தனவரவை எதிர்பார்க்கலாம். பொருளாதார தொழில் பலம், உத்தியோக பலம், ஒரு அங்கீகாரம் நல்லா இருக்கும். அதில் வந்து வளர்ச்சிகள் கிடைக்குங்கிறத உறுதிப்படுத்திக்கலாம்.
அது போக இப்போ கும்ப லக்னத்துல லக்னத்திலேயே சனி இருக்கார். லக்னத்துல இருக்கிற சனி குருவோட நட்சத்திரத்துல இருக்கார். அந்த குரு பகவான் வந்து நமக்கு நாலாம் இடத்துல இருக்கார். அதனால நம்ம சிந்தனைகள் வந்து அடிக்கடி டிஸ்டர்ப் ஆகும். ஒரு விஷயத்தை யோசிப்போம், இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம் அப்படின்ட்டு. ஆனால் அந்த விஷயத்தை எடுத்து செய்ய போகும்போது ப்ராசஸ் பண்ணும்போது தடைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இது வந்து சனிக்கும் குருவுக்கும் உள்ள காம்பினேஷன். இப்போ குரு பகவான் வந்து பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு சந்திரனுடைய நட்சத்திரத்துக்கு மாறுறார். அந்த சந்திரனுடைய நட்சத்திரத்துக்கு மாறும்போது வேலை சார்ந்து தொழில் சார்ந்து பலத்தை கொடுக்குறார். நம்ம கும்ப லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியே சந்திரன் தான். அப்ப அந்த குருவானவர் அந்த நட்சத்திர பயிர்வாகும் பொழுது வேலையில நமக்கு நன்மைகள் கிடைக்கும். புதுசா வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில வந்து இன்வால்மெண்ட்டு அதிகமாகும். அதே மாதிரி சனியினுடைய ஒரு பலம் அப்படிங்கிறது நல்லா இருக்கிறதுனால பயப்பட வேண்டியதில்லை. இப்ப குரு பகவானும் நமக்கு சாதகமா அந்த பன்னெண்டாம் தேதியிலிருந்து வர்றதுனால அதுவும் ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். இப்ப செவ்வாய் கிரகமானது தைரிய ஸ்தானத்தையும் தன்னம்பிக்கை ஸ்தானத்திலையும் இருக்கார். அவர் வந்து கேதுனுடைய நட்சத்திரத்துல இருக்காரு. பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் கேதுனுடைய நட்சத்திரத்துல இருக்காரு. கேது நமக்கு எட்டாம் வீட்டுல இருக்கிறதுனால இந்த பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் எட்டாம் தேதியிலிருந்து பதினோரு நாட்கள் கொஞ்சம் நீங்க அந்த அசால்ட்டா பண்றது, குருட்டு நம்பிக்கையில பண்றது, திடீர் துணிச்சல் வந்து பண்றது, இந்த மாதிரி ஒரு படபடப்பான காரியங்கள்ல இப்போ நிதானத்தோட கடைபிடிச்சு செய்யணும். ஏன்னா மூணாம் இடம்ங்கிறது புதிய தொடர்புகள், புதிய கம்யூனிகேஷன். அதுல வந்து கேது எட்டுல இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு அது தடைகளை ஏற்படுத்தக்கூடும். செவ்வாய்ங்கிறது நமக்கு வந்து பூமி சம்பந்தப்பட்ட ப பேச்சுவார்த்தைகள்னு எடுத்துக்கலாம், சகோதர வழி பேச்சுவார்த்தைகள்னு எடுத்துக்கலாம். தம்பி வர்க்கம், சகோதர வகை பேச்சுவார்த்தைகளில் கவனம் தேவை. அதே மாதிரி நம்மளுடைய லேப்டாப்பு, செல்ஃபோனு, கம்யூனிகேஷன் சாதனங்கள் அதில் பழுதடையிறதுக்கு உண்டான விஷயங்கள். ஸோ அந்த மாதிரி கே கேர் எடுத்துக்கோங்க. மற்ற எல்லா கிரகங்களும் சாதகமாக அமைகிறது. எட்டில் உள்ள கேது மட்டும் அப்போ அப்பப்போ நமக்கு சில சஞ்சலங்களை கொடுக்குது. அதாவது வீண் பயத்தை தோற்றுவிக்கும். அது ஒன்றும் பண்ணாது. எதிர்பாராத ஒரு ஆசிலேஷன் மைண்டுனால ஏற்படுற பயத்தை கொடுத்து விட்டுரும். அந்த கேதுனுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால செவ்வாய் சம்மந்தப்பட்ட கம்யூனிகேஷன் லைனில் மட்டும் இதில் கேர் எடுத்துக்கிட்டால் போதும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.